எங்கள் அம்மா தமிழரசனை விடுங்க அம்மாவை அடக்கமான இடத்துல எங்களுக்கு ஒரு நினைவிடம் கட்ட அப்ப அப்போ இந்த அதிகாரம் யாருக்கானது ஈழ விடுதலைக்காக போராடி செத்த மாவீரர்களுக்கு ஒரு வணக்கம் செலுத்த முடியுதா அந்த நாடு யாருக்கானது என் இனத்துக்கானது இவனுக்கு என்ன பிரச்சனை இங்க இருக்கிற அதிகாரம் அப்போ எனக்கு எதிரானது அதுதானே விளக்குது இதை காட்ட மாட்டார்கள் ஆனால் ஐயா கருணாநிதிக்கு எல்லா கட்டடங்களையும் அவர் வைக்கிறாங்க நூலகமாக அல்லது எந்த தா இருந்தாலும் மருத்துவமனையா அல்லது பள்ளிக்கூடங்களா போக்குவரத்து நிலையங்களா எதை கட்டினாலும் அவர் பேர் தானே வைக்கிறாங்க தமிழர்களின் அடையாளங்களை மறைச்சா தான் அது திராவிடர்கள் இந்தியர்கள் அவர்களுடைய அடையாளத்தை நிறுவி இது ஒரு போர் தான் அவனுக்கு அடையாளம் தெரியாம அழிச்சிடணும் திரும்பி திரும்பி ஏன் ஏன் ஆளுக்கு நினைவிடம் கட்டில புறந்துடுறாங்க அதிமுக தான் கொன்னேன்னு சொல்லிச்சு அப்போ இப்போ அதிமுகவில் இருக்கிற தலைவர்கள் யாராவது நாங்கள் தான் வீரப்பனை கொண்டோன்னு சொல்ல துணிவும் வீரமும் இருக்கா யாருக்காவது இருக்கா சொல்ல சொல்லுங்க அந்த நேரத்தில் அதை திருடர் பட்டம் கட்டி அளிப்பாங்க இப்போ என்னையெல்லாம் வந்து சாவனிஸ்ட்டு ஃபாசிஸ்ட்டு செப்பரேட்டிஸ்ட்டு ஆன்டி நேஷனலிஸ்ட்டுன்னு சொல்கிற கதை தான் புரியுதா இன்னைக்கு ஒன்றும் செய்ய முடியாமல் இருக்கிறது காரணம் அவங்க கையில் இருந்த துப்பாக்கி என் கையில் இல்லை அதனால ஒன்றும் செய்ய முடியல அவங்க துவக்க வச்சுருந்தாங்க நான் வாக்கு வச்சுருக்கேன் திணற அடிச்சிக்கிட்டு இருக்கேன் அவங்கள பதில் சொல்ல முடியல அதனால எனக்கு வந்து அதில் ஒரு பெருமை தான் என் பாட்டு அரண்மொழிக்கு அரசியந்திரனுக்கு இன்னும் நிறையா பட்டியல் இருக்கு இங்கே எங்கள் ஐயாவுக்கு இப்படி இதெல்லாம் வந்து நான் வந்து கட்டணும்னு விட்டு வச்சுருக்கேன் புரியதா இப்போ அவங்க கட்டினாலும் நான் வந்து இடிப்பேன் ஓன் பேர் என்ன இங்கே இருக்கிறது எடு நான் கட்டி நான் என் பேரை வைப்பேன்னு வைப்பேன் அதுக்கு தான் விட்டு வச்சுருக்கேன் அது என்ன இவ்வளோ காலம் இருந்துட்டாங்க இன்னும் கொஞ்ச நாள் இருக்க மாட்டாங்களா

தம்பி அவங்களுக்கு நாங்கள் வந்து ஒரு உயிர் கிடையாது முதல்ல நீங்கள் இது ஆழமாக அவ்வளோ ஒரு ஓட்டு அவன் என்னை வச்சிருக்கிறதே என் நிலத்தில் இருக்க வளத்துக்கும் என் வரிக்குந்தான் ஆழமாக புரிஞ்சுக்கிறது இல்லை இந்த இது புரியுது எங்களை ஒரு மனித உயிராகவே மதிக்க மாட்டான் நாங்கள் சொல்லிட்டு தெரியவான் நாங்கள் இந்தியர்கள் நாங்கள் இந்தியர்கள்னு அவன் எங்களை மதிக்கிறானான்னு பாருங்க குஜராத்தில் ஒரு மீனவனை பாகிஸ்தான் ராணுவம் கடற்படை ராணுவம் கைது பண்ணிடுச்சு இந்திய கடற்படை ராணுவம் விரட்டி போய் தடுத்து மீட்டு கொண்டாடுது அப்படியே எங்களுக்கு அங்க நிக்கிற கடற்படை ராணுவம் எங்களை கைது செய்யும் போது செய்ய மாட்டேங்குது ஏன்னா நான் அவனுக்கு பொருட்டு இல்ல என்னுடைய அவமானம் இந்த நாட்டின் அவமானம் இல்ல என்னுடைய உயிர் போவது அவனுக்கு இழப்பு இல்ல சாபம் தமிழன் தானே செத்துட்டு போட்டோம் ஆனா இங்க ஒரு மானம் கட்ட கூட்டம் இவனுக்கே தான் ஓட்டப்பட்டு தொலையும் இவனுக்கே அதிகாரத்தை கொடுக்கும் இப்ப கடிதம் எழுதிக்கிட்டு இருக்காரு நம்முடைய முதலமைச்சர் ஐயா கடிதம் தம்பி அழைச்சி பேசினா எடுப்பாரு நாற்பது உறுப்பினர் வச்சிருக்காங்க பாராளுமன்ற நாடாளுமன்றத்துக்கு பேசலாம் அவர்கிட்ட பேசி அந்த கச்சத்தீவை திருப்பி எடுக்கலாம் பாகிஸ்தான் மேலே ஆப்ரேஷன் சிந்துருக்கு வாழ்த்து பேரணி நடத்தின முதலமைச்சர் காவிரி கச்சத்தீவை மீட்க சொல்லிட்டு ஒரு பெரிய மாநாட போட்டு வலியுறுத்த முடியாதா பேரணி நடத்தி வலியுறுத்த முடியாதா சொல்லுங்க கச்சத்தீவை கொடுக்கும்போது என்ன பண்ணிட்டு இருந்தீங்க நீங்களாம் தானே இருந்தீங்க உங்கள் ஆட்சி தானே எடுத்து கொடுத்தா அம்மா அந்த கட்சியோட தானே கூட்டணி எத்தனை காலத்துக்கு தம்பி இந்த நாடகத்தை போடுவீங்க நாங்களும் அதே பழைய நாடகம் தேவர வழி இல்லாமல் அதையே பார்த்து பார்த்து கைதெட்டிக்கிட்டு அடிச்சுக்கிட்டே உட்காந்துருந்தோம் இந்த கேடுகட்ட நாடகம் தம்பி கச்சத்தீவை அவர்கிட்ட பேசி எடுங்க அப்படின்னு கேட்டால் நான் கடிதெழுதுன வேற என்ன செய்ய முடியும் இதுக்கு இது தம்பி நீங்கள் முதலமைச்சராக போஸ்ட் மாஸ்டரா தம்பி அஞ்சல் துறை தலைவராவிங்க அஞ்சலக தலைவரா சொல்லுங்க நீங்க ஈமெயிலு இன்டர்நெட்டு இன்ஸ்டாகிராம் அந்த காலத்தில் நான் கடித எழுதுறேன்னு சொல்லிட்டு இருந்தா ஏதோ போங்க தம்பி கொடுமை நடக்குது போங்க முதல்ல அவருக்கு திராவிடம்னா எங்க ஐயாக்கு என்னன்னு விலக்கி பேச சொல்லுங்க அதுக்கப்புறம் வாரிச பத்தி பேசுவோம் திராவிடம்னா என்னன்னு சொல்லுங்க தம்பி இது ஐயா ஸ்டாலின் கேளுங்க கடைசியா என்ன சொல்லிட்டாரு திராவிடம் என்றால் என்ன என்று கேட்கிறவர்களை உங்களுக்கு சொல்வேன் நடக்கிற இந்த கல்யாணம் தான் திராவிடம் தம்பி கல்யாணம் தான் திராவிடமா அவங்களே குழம்பி போய்த்துடுறாங்க அடிச்ச அடியில என்னன்னு தெரியல ஒருத்தன் இனம்கிறான் ஒருத்தன் ஆடு அவ என்ன சொல்கிறா ஒருத்தன் வந்து நிலம்கிறா ஒருத்தன் ஒன்றுமில்லைன்றா ஏதோ ஒரு ஆரியத்துக்கு எதிரான திராவிடங்கிறான் ஏன் ஆரியத்துக்கு எதிராக தமிழ் இல்லையே ஆரிய படகிடந்த பாண்டியன் நெடுஞ்செழிய இருக்கான்னா திராவிடச் செழினி ஏதோ சனியென்றிருக்கான உனது சும்மா கதை விட்டு வண்டி ஓட்டுறது கொஞ்ச கொஞ்சம் நாளைக்கு அதெல்லாம் தமிழ் இளம் தலைமுறையினர் அரசியல் பெற்று விழிப்புணர்வு எழுச்சி வருதுங்கிறத கவனம் பண்ணிக்கிட்டு பேசணும் கேட்கறதுக்கு பதில் சொல்ல தெரியாது திராவிடம்னா என்னன்னு ஒரு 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 முடிவு கர சொல்லுங்க வாட் இஸ் மீன் பை விளக்கம் என்ன டெபினிஷன் நான் சொல்றேன் என்ன தமிழர் அல்லாதவர் வாழ்வதற்கும் ஆழ்வதற்கும் வசதியாக கொண்டு வரப்பட்ட ஒன்று திராவிடம் தமிழர் அல்லாதோர் இங்க பாதுகாப்பாக வாழ்வதற்கும் கொண்டு வரப்பட்ட ஒன்று திராவிடம் மறுப்பவர் எதிர்ப்பவர் எல்லாரும் அவன் மலையாளியா இருப்பான் அவன் கன்னடனா இருப்பான் அவன் தெலுங்குரா இருப்பான் அவன் பீகாரியா இருப்பான் அவன் குஜராத்தியா இருப்பான் அவன் மராட்டியனா இருப்பான் நான் மட்டும் திராவிடனா இருந்த கொடுமை

அவங்க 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 என்ன பண்ணாங்க தம்பி உதயநிதி செங்கலை தூக்கிட்டு ஒரு ஊரா சுத்தலையா இவர் ஐயா அல்வாவை தூக்கிட்டு போறாப்ல என்ன ஒன்னே தான் இருந்தது அந்த அந்த எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு ஒரு செங்கலை ஒண்டி வச்சிருந்தாங்க ஒரு பதினஞ்சு வருஷமா அதையும் தம்பி திருடிட்டு போயிட்டாப்புல இவர் அல்வா நான் வந்தேன்னா அல்வா தான் கொடுப்பேன் காட்டுறாப்புல இது போங்க இதை போய் பேசிட்டு இருக்க என்ன ஆமா அறிவிப்பேன் அறிவிப்பேன் முழுக்க இல்ல தேர்வு பண்ண வரைக்கும் அறிவிப்பேன்

அதான் அது மாலையில இங்கே கேட்டு அவைக்கு ராத்திரிக்கு வரா அண்ணன் எல்லாம் பேசிட்டாரு அவ்வளவுதான் நினைச்சிருக்கோம்